ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S S C G K Tamil. இது வந்து நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த சேனலுக்குள்ளே எஸ்எஸ்சி அஸ்பரன்ஸும் வந்திருக்கலாம், டிஎன்பி டிஎன்பிஎஸ்சி அஸ்பரன்ஸும் வந்திருக்கலாம். எல்லாருக்குமே வணக்கம். ஸோ நாம் வந்து இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன சொல்கிறோம், என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து உடனடியாக பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு தான் வந்து குரூப் ஃபோர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரு நிறையா பேர் எழுதுனாங்க. பதிமூணு லட்சத்தி பதிமூணு லட்சம் பேர்கிட்ட வந்து குரூப் ஃபோர் எழுதியிருந்தாங்க. நேற்றுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ வந்து இப்போ குரூப் ஃபோர் முடித்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்சரன் அஸ்பரன்ஸுக்கு வந்து எதுவும் வந்து கரெக்டாக வந்து தெளிவான ஒரு இது இல்லை. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து குரூப் ஃபோர் வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பாகவும் இருந்துச்சு. டஃப்பாகவும் மாட்ரேட் லெவல்லையும் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நானுமே வந்து நேற்று குரூப் ஃபோர் எழுதியிருந்தேன். பட் ஆனால் நான் வந்து தமிழ் ப்ரிப்பரேஷன் வந்து எதுவும் செய்யலை. நான் எஸ்எஸ்சி தான் கொஞ்சம் சில மாதங்களாக வந்து லாஸ்ட் மந்த் லாஸ்ட்டு ஃபியூ மந்த்தாக வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தமிழில் வந்து ஒரு எழுபது கொஸ்டின் கிட்ட தான் நான் வந்து கரெக்டாக போட்டிருந்தேன். நான் வந்து ஆன்சர் வந்து செக் பண்ணேன். ஒரு எழுபது கிட்ட தான் கரெக்டாக போட்டிருந்தேன் ஆக்சுவலாக. ஏன்னா எப்போதுமே கொஞ்சம் படிக்கலைனாலுமே கொஞ்சம் நான் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்கூல் வரைக்கும் நான் தமிழ் நல்லா படிப்பேன். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு தமிழ். ஸோ எக்ஸாம் வந்து நல்லபடியாக எழுதுனவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். ஏன்னா நிறையா பேர் வந்து யூடியூப்லேயும் சரி எல்லா இடத்துலையும் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. நிறையா எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வர எல்லா இடத்துலையுமே. இப்போ வந்து இப்போ சப்போஸ் நீங்கள் நல்லா எழுதியிருந்தாலுமே சரி, இல்லை நான் எழுதலை அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிலனாலுமே சரி, உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் தான் இருக்கும். அடுத்த குரூப் டூக்கு படிக்கிறதா, இல்லை குரூப் டூ என்னால் படிக்க முடியாது, ஆனால் குரூப் ஃபோர் லெவல்லையே ஏதாவது அடுத்த எக்ஸாம் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து கண்டிப்பாக இந்த ஒரு அவேர்னஸ் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ அடுத்தது என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து நிறையா ஜிகே படிச்சிருப்பீங்க, தமிழ் படிச்சிருப்பீங்க, மேக்ஸு ரீசனிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நமக்கு எஸ்எஸ்சியில் வந்து எஸ்எஸ்சி எம்டிஎஸ்ன்னு சொல்லி ஒரு வேக்கன்சி வந்து வேக்கன்சி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வேக்கன்சி கிட்ட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐயாயிரம் ப்ளஸ் வேக்கன்சிக்கு நாங்கள் எப்படி சார் தயாராகிறது, நாங்கள் எப்படி தயாராகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் வந்து நமக்கு ஃபேவரபுளாக எக்ஸாம் வந்து தமிழ்லேயும் ஆப்ஷன் இருக்குது, தமிழ்லேயும் நாம் எழுதிக்கலாம். நமக்கு வந்து எஸ்எஸ்சினாலே அது ரெண்டு பிரச்சனை தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு, இன்னொன்று நாம் வந்து அந்த லாங்குவேஜ் வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் லாங்குவேஜ்லேயுமே நமக்கு வந்து கொஸ்டின் அவைலபிலிட்டி இருக்குன்னு சொல்லியாச்சு. தமிழ் லாங்குவேஜில் தான் லாஸ்ட் டைமும் எக்ஸாம் நடந்துச்சு, இந்த தடவையும் தமிழ் லாங்குவேஜில் தான் நடக்கும். அப்போ அடுத்த பிரச்சனை என்னென்னா, நமக்கு வந்து மேக்ஸு கொஸ்டின்ஸ் வராது, ரீசனிங்ஸ் வராது அப்படிங்கிறவங்க தான் நாம் நிறையா பேர் வந்து எக்ஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஸோ அதுவும் வந்து SSC MTS எக்ஸாமில் உங்களுக்கு வந்து ஜஸ்டின் குவாலிஃபிகேஷன் தான். மேக்ஸும் ரீசனிங்கும் ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் போட்டால் போதும். வெறும் வந்து குவாலிஃபிகேஷனுக்கு மட்டும்தான் அந்த மார்க் வந்து எடுத்துக்குவாங்க. அதாவது உங்களுக்கு போஸ்ட்டு வந்து நாம் செலெக்ஷன் பண்ணுற அந்த எலிஜிபிள் மார்க்கில் மேக்ஸும் ரீசனிங்கும் வராது. இங்கிலீஷும் ஜிஎஸ் மட்டும்தான் போஸ்ட்டு எலிஜிபிலிட்டிக்கு வந்து அந்த மா மார்க்கை கால்குலேட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் படித்ததை வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படித்ததை கொஞ்சம் டீப்பாக படிக்கிற மாதிரி வரும் ஜிஎஸ் மட்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து பேசிக் கிராமர்ஸ் இருக்கும், வெக்காபுலரி கொஞ்சம் படிக்கிற மாதிரி வரும். அதை கொஞ்சம் படித்தோம்னாலே நம்ம மேக்ஸிமம் எம்டிஎஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம். இன்னும் எம்டிஎஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு டேஸ் நியர்பை இருக்குது. எக்ஸாக்டாக நூறு டேஸ் இல்லை, செப்டம்பர் பாதிக்கு அப்புறம் தான் எக்ஸாம் வரும்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட செப்டம்பர் பதினெட்டு பதினெட்டுக்கு அப்புறம் தான், அதாவது ஆஃப்டர் செப்டம்பர் தான் எக்ஸாம் வரும்னே சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் தொண்ணூறு நாள் கிட்ட வருது. நீங்கள் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் மேக்ஸிமம் ஜிஎஸ் சிலபஸ் எல்லாமே வந்து முடிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது அதில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக படிக்கணும். அது இல்லாமல் இங்கிலீஷ் கொஞ்சம் சேர்த்து படிக்கணும். இது மட்டும்தான் படிக்க வேண்டியது. அதுக்குன்னு பார்த்தா நமக்கு வந்து டேஸ் வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. பட் எக்ஸாம் அப்ளிகேஷன் டேட் வந்து இப்போ முடிய போகுது. இப்போ ஜூலை பதினெட்டு கிட்ட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன், I think. So வந்து அப்ளை பண்ணாதவங்க அதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. S S C dot government dot in website போனீங்கனாலே உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து அதிலே தெரியும், ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நிறையா யூடியூப் சேனலில் அப்ளிகேஷன் வீடியோ போட்டிங்கனாலே வந்துடும், அதை பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப் இப்போது இந்த சேனல் எதுக்கு, இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, மேபி நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து எஸ்எஸ்சி பற்றி அவேர்னஸ் கிடையாது நம்ம தமிழ்நாட்டில். ஸோ மேபி நான் வந்து சில மந்த்தாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் ஜிகேவுக்கும் நான் எவ்வளவோ சேனல்ஸ் தேடி பார்த்துட்டேன், எவ்வளவோ வீடியோஸ் பார்த்துட்டேன். பட் நமக்கு அந்தளவுக்கு தெளிவாகவோ ஒரு ஷார்ட்கட் சொல்கிற மாதிரியோ எந்த ஒரு சேனலுமே வந்து நமக்கு தமிழ்நாட்டில் அந்த சிஎஸ் எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்டில் வந்து நமக்கு எந்த ஒரு வீடியோவும் எந்த ஒரு சேனலும் அந்தளவுக்கு இல்லை. ஸோ இப்போ நானுமே வந்து இப்போ கொஞ்ச நாளாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நானும் உங்கள் கூட சேர்ந்து படிக்கிறதா தான் இது ஒரு சேலஞ்சு மாதிரி தான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. அதாவது நானும் இப்போ எஸ்எஸ்சி எம்டிஎஸ் கிளியர் பண்ணி தான் ஆகணும். நான் லாஸ்ட் இயர் வந்து ஒரு அட்டம்ப்ட் வந்து கொடுத்துருந்தேன். பட் அப்போல்லாம் அந்தளவுக்கு எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. சிஜிஎல்லுமே ஒரு அட்டம்ப்ட்டு எழுதியிருந்தேன். ஆனால் அது வந்து அந்தளவுக்கு எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகல, சும்மா போய் எழுதுனதோட சரி. ஸோ அதான் இந்த இயர் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாகவே படிச்சுக்கிட்டு போய் எழுதிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ நான் படிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிகே ஜிஎஸ்க்கு நிறையா வந்து ஒரு ட்ரிக்ஸோ இல்லை ஷார்ட்கட்ஸோ வச்சு படிக்கிற மாதிரி ஒரு நிறையா பாதி வந்து அப்படி தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து நாம் ஷேர் பண்ணலாம். மேபி அது வராதவங்க இல்லை கொஞ்சம் பார்க்குறவங்க ஈஸியாக இருக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். ஸோ நான் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிறேன். எதை எந்த ஏதாவது வீடியோஸ் நான் படிக்கிறதும் இல்லை ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறதும் எல்லாமே நான் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். வீக்லின்ஸ் ஒன்ஸ் வந்து என்னென்ன சிலபஸ் கவர் பண்ணியிருக்கோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நாம் வந்து சேர்ந்தே எல்லோரும் ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி குவாலிஃபை ஆவோம். ஸோ நாம் வந்து இப்போ எம்டிஎஸ் பற்றி கொஞ்சம் பேசிக்காக சிலபஸ் பற்றி பார்ப்போம். ஸோ இதான் உங்களுக்கு வந்து டோட்டலாக மேக்ஸு அண்டு ரீசனிங் சேர்த்து இந்த சிலபஸ் தான் வரும். ஸோ மேக்ஸு ரீசனிங் வந்து இல்லைன்னு சொன்னோம், அப்புறம் எப்படி இவ்வளோ சிலபஸ் அப்படின்னா உங்களுக்கு எப்போதும் கேட்குற மற்ற எஸ்எஸ்சி எக்ஸாம் மாதிரியே தான் இதுலேயும் மேக்ஸு ரீசனிங் கேட்பாங்க. பட் ஆனால் நம்ம இதில் உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்ச டாப்பிக்கோ இல்லை நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படித்த work and time, profit loss, average, so இந்த மாதிரி டாப்பிக்கில் இருக்கிற சம்ஸ் பார்த்துட்டு போனால் கூட உங்களுக்கு போதும். மீதி ரீசனிங்கில் நமக்கு அந்த டீகோடிங்கோ இல்லை கோடிங், டைஸு, காலண்டர் இந்த மாதிரி ச நம்ம பேசிக்காக இருக்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு போனாலே நம்ம அது வெறும் ஜஸ்ட் இன் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ நம்ம அந்த டாபிக்ஸை வச்சு நாம் வந்து ஈஸியாக குவாலிஃபை ஆகிக்கலாம். இந்த மார்க்கை வந்து நமக்கு வந்து எக்ஸாமோட போஸ்ட்டு எலிஜிபிளுக்கு வந்து நம்ம எடுக்க போகிறது கிடையாது. ஜிகேவும் இங்கிலீஷ் மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே சிலபஸ்ஸு. அதான் சொன்னோம்ல, கொஞ்சம் டீப்பாக கேட்பாங்க, ப்ராட் கவரேஜ். அதாவது நம்ம நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் படித்தது இன்னும் கொஞ்சம் டீப்பாக வரும். இந்தியன் ஹிஸ்ட்ரி லெவலில் வந்து எல்லாமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. மற்றபடி அதில் இருக்கிற வந்து ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி எல்லாம் சேம் டாபிக் தான். பட் ஆனால் உங்களுக்கு அதை விட இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக டீப்பாக கொஸ்டின்ஸ் வரும். அது இல்லாமல் சிஏ வந்து நமக்கு எஸ்எஸ்சினாலே சிஏ வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு த்ரீ ஃபோர் கொஸ்டின்ஸ் கிட்ட சிஏவில் வந்துடும். கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஜிகே ஜிஎஸ் எல்லாமே படிச்சிருந்தா அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக படிச்சிருந்தாலுமே இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மெயினாக அந்த இங்கிலீஷ் தான். இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான். நம்ம அதில் கேட்க போகிற கொஸ்டின்ஸை இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸில் கண்டிப்பாக இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு எடுத்தே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு ஜிஎஸ்சில் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலைனாலோ சப்போஸ் சில கொஸ்டின்ஸ் தெரிலனாலோ அதில் வந்து கம்மியாக எடுத்தால் கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபத்தி ஒன்று இந்த லெவலில் எடுத்தால் கூட போதும். பட் ஆனால் இருபத்தி ஒன்று இருபத் இருபது எடுத்தால் கூட போதும் ஜிகேவில். ஆனால் இங்கிலீஷில் வந்து நீங்கள் இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு எடுத்தே ஆகணும்.
ஸோ நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா maximum twenty five out of twenty five எடுத்தே ஆகணும். நம்ம எல்லா டாப்பிக்கும் பேசிக்ஸ் தான். பேசிக்ஸாக இருந்தாலுமே நம்ம நிறையா படிக்கிற மாதிரி வரும். ஆனால் நமக்கு போதுமான டேஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன வீடியோஸ் இருக்குது அதை பற்றி எல்லாமே கொடுப்போம். போக போக நம்ம எல்லாருமே எல்லாத்தையும் கற்றுக்குவோம் சீக்கிரம். போ இதுதான் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப். லாஸ்ட் இயர் வரைக்கும் கட் ஆஃப் எப்படி இருந்துச்சு, இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாம் எவ்வளோ கட் ஆஃப் வந்து எடுத்து ஆகணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி ரொம்பவே அதிகம், பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கிட்ட இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி தான் இருக்குது. ஸோ வந்து கட் ஆஃப் வந்து நூற்றி முப்பதுக்கு மேலேயாவது வரும், கண்டிப்பாக நூற்றி முப்பதுக்கு மேலேயாவது வரும். நீங்கள் ஐம்பது கொஸ்டின் இருக்குது, ஐம்பது ஒரு கொஸ்டினுக்கு வந்து மூணு மார்க்கு. ஸோ டோட்டலாக நூற்றம்பது மார்க்கு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாம் பார்த்துக்க வேண்டியதான். ஸோ நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து maximum seventy five out of seventy five எடுத்துட்டாலே மீதி மார்க் வந்து ஜிஎஸ்சில் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி போட் எப்படியாவது அடிச்சிட வேண்டியதான். ஏன்னா இதில் மைனஸ் மார்க்கும் இருக்குது. ஸோ ரொம்ப நமக்கு தெரிலனாலும் அதை அட்டன் பண்ண முடியாது, மைனஸில் போயிடும். நல்லா நம்ம இருக்கிற டேஸ் யூஸ் பண்ணிட்டோம்னாலே அதை வச்சு நம்ம மேக்ஸிமம் கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதுதான் நான் சொன்னது தான். அந்த டார்கெட், நம்ம டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ வந்து ஃபுல் எஃபோர்ட் போடணும், எத்தனை மார்க் எடுக்கணுங்கிறது தான். இங்கிலீஷில் மேக்ஸிமம் நீங்கள் ஃபுல் இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ணி ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து எழுபத்தஞ்சு மார்க் கிடைக்கும். அப்படியே இதில் ஒன்று ரெண்டு குறைஞ்சாலும் நம்ம இதில் வந்து நீங்கள் இருபதோ இருபத்தி ஒன்றோ ஆன்சர் பண்ணி ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து நூற்றி முப்பதுக்கு மேலேயாவது எடுக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் மேக்ஸும் இல்லை ரீசனிங் இல்லைங்கிறப்ப ரொம்பவே காம்படிஷன் இருக்கும். ஜிஎஸ் இங்கிலீஷ் படிச்சுட்டு வரவங்க மட்டும்தான். பட் ஆனால் நம்ம இதை இத்தனை நாள் நமக்கு நூறு டேஸ் இருக்குது அப்படின்னா அதில் நம்ம மேக்ஸிமம் கவர் பண்ணாலே கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணிடலாம். நமக்கு வந்து அதுவும் தமிழ்லையும் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நாம் வந்து படித்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதே தான் இதில் அந்த நான் சொன்ன அதே பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க, எப்படி எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறது. மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருபது கொஸ்டின் கொடுப்பாங்க, அறுபது மார்க்கு. ரீசனிங்லேயும் அதே இருபது கொஸ்டின் கொடுப்பாங்க, அறுபது மார்க்கு. பட் ஆனால் நீங்கள் நம்ம இவ்வளோ மேக்ஸிமம் வந்து ஒரு நீங்கள் மொத்தமாகவே ஒரு பத்து கொஸ்டினோ பாஞ்சு கொஸ்டினோ வந்து போட்டிங்கனாலே போதும், அது செகண்ட் பார்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆகிடும். அது வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பேஜில் இருக்கும். நான் அதை அடுத்த இதில் வந்து அப்டேட் பண்ணுறேன், எத்தனை கொஸ்டின் வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணுனா போதும் அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். செகண்ட் செஷன் தான். ஸோ செஷன் ஒன்று செஷன் டூ இருக்கிறதுனால நீங்கள் தனித்தனியாக நடக்கும்னு நினச்சிக்காதீங்க. ஒரே டைமில் தான் எக்ஸாமு. உங்களுக்கு செஷன் ஒன்று ஓடி முடித்ததும் சிஸ்டத்தில் அடுத்த அஞ்சு நிமிஷம் கழிச்சு செஷ செஷன் டூ வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ ஜிகேவும் இங்கிலீஷும் இருபத்தஞ்சி கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு மூணு மார்க், ஸோ எழுபத்தஞ்சு மார்க்கு.
ஸோ நாம் எழுபத்தஞ்சுக்கு எத்தனை எடுக்கணுன்ட்டு ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணணும், அதுபடி பார்த்துங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோஸ் ரெகுலராக போட ரெகுலராக அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன படிக்கிறோம் எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் ஒரு டீமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பிளான் வந்து கொண்டு வந்தோம். மேபி இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ, எங்கள் டீமோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இதுதான். ஸோ மேபி வீடியோவில் ஏதாவது குறைகள் இருக்கலாம். பட் போக போக நமக்கு என்ன தேவையோ அந்த கண்டென்ட் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ thank you. மீண்டும் சந்திப்போம் விரைவில்.